ம். ம். எம்மாடி, யாருமே இல்ல. யாரும் பார்க்கல, வரலாம். யாரும் பார்க்கல, வரலாம். ஐயோ சின்ன பொண்ணு, என்னாச்சு இந்த வைக்க போறதுக்கு? ஏன் இப்படி எல்லாம் பண்ணின்னு திரியிறா இவ? ஏய் கத்தாதடி.
ஆ, உமா போட்டால ஒரே போடா, அதான் மண்டை குழம்பி மென்டல் ஆயிட்டா போல.
நில்லுங்க, நில்லுங்க. கடவுளே, என்னாச்சு இந்த பைத்தியத்து கூட என்னால முடியலையே. கத்தாதடி. ஆ, இப்ப வாங்க, யாரும் பார்க்கல, வரலாம். ஆ, யாரும் பார்க்கல, வரலாம். லூசு ஒண்ணு அடிச்சு சாவச்சிரும் பத்துக்கு மரியாதை நூறி.
ஏய், நாலு முடி சும்மா இரு. அவளே ஏற்கனவே லூஸ் ஆகி சுத்தின்னு இருக்கா, நீ வேற.
சின்ன பொண்ணு ஒரே கனமா இருக்கு. சின்ன பொண்ணு பார்க்க தான் அவ அப்படி இருக்கான், ஒரே கனம் கணக்குறான். பேசாம உருட்டி விட்டுருவோமா?
ஆ, உருட்டி விட்டுலாமே, எனக்கு ஒன்றும் இல்லை, இது உன் வீடு தான். அப்புறம் உனக்கு களி தான் பாத்துக்க.
களியா? நான் அதுக்கு களி தின்ன போறேன்? நான் கறியும் சோறும் எல்லாம் தின்னுவேன்.
ஆமா, இது உருட்டி விட்டுன்னா வச்சுக்கயேன், வீடு ஃபுல்லா தடயமாயிடும். அப்புறம் உனக்கு கறி சோறு இல்லை, களி சோறு தான்.
ஆ, யாரும் பார்க்கல, வரலாம் வரலாம்.
அடச்சா இவ ஒருத்தி, அடச்சா இவ வேற சைரன் மாதிரி முன்னாடியே கத்திக்கினே போறா.
ஏய் சின்ன பொண்ணு, கத்தாத. ஏன் கத்துற? நீ, உமா, வசந்தி அக்கா எல்லாரும் சேர்ந்து கொலை பண்ணீங்கல்ல, அத நானு வெளியவே சொல்ல மாட்டேன். வாங்க, போய் எங்கிட்டாவது போட்டு வந்துருவோம். எம்மா, எவ்வளவு தெளிவா இருக்கா பாரு. லூஸ் ஆனாலும் இவள தனியாவே விடக்கூடாது. பேரு முத கொண்டு அக்கக்கா அல்ல பிரிச்சு வைக்கிறா. நில்லுங்க, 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 வராதீங்க. இங்க ஒரு தம்பி பார்த்துட்டான். ஐயோ ஐயோ கடவுளே, எந்த தம்பி பார்த்தான் தெரியல. அங்காளம்மா தாயே, ஐயனார் சாமியே, உனக்கு கடா வெட்டுறேன், என்னை காப்பாத்து கடவுளே.
ஏ நாலு முடி நில்லு, ஓடாத. ஐயோ இட்டி உழுவ. ஏய்
ஐயோ சின்ன பொண்ணு, நான் மாடியில இருந்தாவது கீழே குதிச்சு ஓட போறேன். சின்ன பொண்ணு, என்னால முடியாது. கறிச்சோறு இல்லாம என்னால இருக்க முடியாது சின்ன பொண்ணு. நாலு வீடு திரிஞ்சாவது நான் நல்ல சாப்பாடு வாங்கி தின்னுவேனே, என்னால இருக்க முடியாது சின்ன பொண்ணு. ஓசி சோறாவது நான் வாங்கி தின்னுட்டு இவ்வளவு நாள் என் பொழப்ப கழிச்சிட்டேன், நான் இருக்க மாட்டேன். அக்கா நில்லுங்க, நானும் வாரேன்.
ஏ நாலு முடி நில்லுன்னு சொல்லிட்டேன். களிச்சோறு கூட ஓசியில தான் கொடுப்பாங்க, வா.
ஐயோ களிச்சோரா? கறியும் மீனும் தின்ன உடம்பாச்சே, இது களிச்சோறு தாங்காதே. ஆ.
ஏ கீதா, ஒழுங்கா சொல்லு, யார் நிக்காங்க?
ஏ வசந்தி அக்கா, இங்க ஒரு தம்பி பையெல்லாம் மாட்டினே நிக்கிறான். கையில கார் வேற வச்சிருக்கான். ஒரே பயமா இருக்கு. நீங்க வராதீங்க, நீங்க கொலை பண்ணத கண்டுபிடிச்சிருவான். கடவுளே, பையனா! ஐயோ, இந்த பால் வந்துட்டானா? அவனுக்கு என்ன பதில சொல்லுவேன் எங்க அண்ணன் எங்கன்னு கேட்டா? ஈ தம்பி, உன் பேர் என்ன? இங்க இருக்காத, ஓடி போயிடு. நாங்களாம் கொலை பண்ணது மறைக்க போறோம். ஐயப்பா, இப்பதான் எனக்கு உயிரே வந்துச்சு. நல்ல வேளை மாடியில இருந்து குதிக்கல. இது என் மோவ சின்ன பொண்ணு. இந்த பைத்தியத்தை நம்பின பாரு, என்ன சொல்லணும். அப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதியாவே இருக்குக்கா. ஏன் இழுவ, இவளை நம்பி நம்ம கையை காலெல்லாம் உடைச்சிக்கல, அதால தானே எனக்கும் அதே நிம்மதிதான். எக்கா, அதுக்கு இல்லக்கா, இனிமே வச்சு நான் நிம்மதியா இருப்பேன். என் புருஷன் கூட செல்லு செல்லுன்னு சுத்தி சுத்தி வருவா பாரு. என் காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்துற மாதிரி இருக்குங்கக்கா. இப்பதான் குளு குளுன்னு இருக்கு. ஏ உமா, இங்க பாரேன், உன்ன மாதிரியே அப்படியே அச்சு பிசுறாம ஒரு பொண்ணு வருது. ஐயையோ, என்ன சொல்லுதா இவ? இப்பதானே என் புருஷனை இவகிட்ட இருந்து காப்பாத்தினேன்னு நினைச்சேன், அதுக்குள்ள என்ன மாதிரி ஒரு பொண்ணு வராளாமே. ஐயோ, இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றது? காயத்ரி, நீயா? காயத்ரி, இப்போ என்ன பண்ற? என்ன பண்ற காயத்ரி? எதுக்கு வந்த? அக்கா, எங்கக்கா மாமா? மாமாக்கு டீ கொண்டு வந்தேன். ஐயோ, என்ன சொல்ற காயத்ரி? அவர் நைட் டியூட்டி முடிச்சிட்டு வந்துட்டாரா? ஐயோ, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. அந்த ஆளே என்ன தர தர தரான்னு ஈத்துட்டு போய் ஜெயில்ல பத்தி விட்டு வந்துருவானே. இனிமே நான் என்ன பண்ண போறேன்? இருந்து என்ன சாதிக்க போறேன்? என் புள்ள சியானா தனியா கிடக்குமே. போச்சு, எல்லாம் போச்சு, அவ்வளவுதான், என் வாழ்க்கையே முடிஞ்சிச்சு. இந்த 25 வயசுல என் வாழ்க்கை முடியணும்னு என் தலையில எழுதி இருக்கு போல. ஆ. நாலு முடி, 25 வயசா, 25 வயசு. ஹம். ஏக்கா, லூசு மாதிரி பண்ணாதக்கா. நீ தானக்கா சொன்ன ஊர்ல இருந்து நம்ம மாமா வந்திருக்காருன்னு. அவருக்கு தான்க்கா டீ போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். எங்கக்கா, மேல இருக்காரா? நான் வேணா போய் கொடுத்துட்டு வரேன். ஏ காயத்ரி, அறிவு கெட்டவளே, கூறு கெட்டவளே, கொஞ்சம் கூட அறிவில்லை. கொஞ்ச நேரத்துல என் ஹார்ட்டே வெடிச்சிருக்கும். அந்த கூறு கெட்டவன் காப்பி குடிக்கலன்னு இப்ப யார் எழுதா மரியாதையா உள்ள போயிட்டு சொல்லிட்டான். அக்கா, நீ தானக்கா சொன்ன வீட்டுக்கு யாராவது வந்தா காப்பி தண்ணி கொடுக்கணும்னு. ஆமா, அந்த அமெரிக்காக்கார கோடீஸ்வரன் சொன்ன அவன்கிட்ட குடு பேசுன்னு, இவன்கிட்ட குடுன்னு சொன்னா வேலையை பத்திர உள்ள போடி. உமா, நீ கவலைப்படாத உமா. நீ கொலை பண்ணல, அதை நான் யாருக்கிட்டயுமே சொல்லி தர மாட்டேன். ஐயோ, கொலையா? அக்கா, என்னக்கா சொல்றாங்க? என்னாச்சுக்கா? என்ன கொலைக்கா? ஏய், உன்னை உள்ள தானே போக சொன்னேன், இங்க எதுக்கு நின்னு இருக்க? அது ஏதோ வாழை கொலைய சொல்லின்னு இருக்கு பைத்தியம். நீ உள்ள போ ஃபர்ஸ்ட். பைத்தியம் என்ன உமா உமான்னு கூட்டி சாவடிக்கிறா. ஏய் சின்ன பொண்ணு, யாரும் இல்ல, வா சின்ன பொண்ணு, சீக்கிரம் போயிட்டு வந்துருவோம். இந்த லூச வேற வச்சுக்கிட்டு தனியா விட்டு போவோம், பயமா இருக்கு. ஆ, யாரும் பார்க்கல வரலாம், யாரும் பார்க்கல வரலாம். இந்த ஆளு செத்து தொலை. இன்னொரு வாட்டி வாயை திறந்த நானே உன்னை கொன்னுடுவேன். ஆ உமா, எதுக்கு உமா என்ன சமட்டுன? ஏப. ஏய் சின்ன பொண்ணு, எப்படியாவது யாருக்கும் தெரியாம இதை எடுத்துட்டு போய் போட்டு வந்துடு சின்ன பொண்ணு. என்னால முடியலடா சாமி. ஏ சின்ன பொண்ணு. ஐயோ சின்ன பொண்ணு, இந்த பஞ்சு கிழவியா? ஐயோ, இவகிட்ட சொன்னா ஊரு ஃபுல்லா நம்மளே சொன்ன மாதிரி தானே. போலீஸ் கிட்டயே சொல்லிடலாம் இவகிட்ட சொல்றதுக்கு.
ஏய் நாலு முடி, வாயை மூடு. எப்படியாவது நான் சமாளிச்சு அமைச்சிடுறேன். நீ வாயை மட்டும் மூடி நிறு, எதையும் வளரிடாத.
யா சின்ன பொண்ணு, உன்னை எங்க பார்த்தாலும் தேடுறேன், எங்கதான் போய் தொலைவியோ தெரியல. வா மாமியார் கையில போனா அவங்க தான் சொன்னாவ நீ வீட்டுலயே இல்லேன்னு. எப்படியும் இங்கதான் இருப்ப, அதான் நானே வந்துட்டேன்.
பஞ்சு கல்வி, நீ எதுக்கு என்ன தேடுற? வீட்டுல இருந்தாதான் சும்மா சும்மா வந்து அது வேணும் இது வேணும் உயிர் எடுக்கிறேன்னு தான் இங்கே வந்தேன். இங்கேயே விரட்டி பிடிச்சி வந்துட்டியா?
யா சின்ன பொண்ணு, நான் என்னத்துக்கு ஒன்ன விரட்ட போறேன்? குழம்பு ரவை கொடுத்தேனா நான் பாட்டு என் வேலையை பார்த்துட்டு போயிடுவேன். செத்த கூட வா மாமியார் காரி தான் குடிக்கே இல்லை, அதான் உன்னை தேடி வந்துட்டேன்.
ஏ, நான் என்ன சோத்தையும் குழம்பையும் தலையில தூக்கி வச்சுனேவா அலையிறேன்? இங்கே வரைக்கும் விரட்டி வந்து குழம்பு கேட்குற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் வீட்டுக்கு போ, நான் அப்புறமா தரேன்.
என்ன வசதி, மூட்டையில என்னமோ பலமா கொண்டு போற போலக்கே. ஆத்தா வீட்டுக்கு முடிச்சு கட்டி கொண்டு போறியா?
என்னது, ஆத்தா வீட்டுக்கு முடிச்சு கட்டி கொண்டு போறாங்களா? ஆமா, இங்க என் புருஷன் வந்து தங்கமும் வைரமும் வந்து கொட்டி வச்சுக்கிறான். ஆத்தா வீட்டுக்கு முடிச்சு முடிச்சு எடுத்துன்னு போய் நான் போட்டு வரேன். இப்படியே போய் என் மாமியார் கிட்ட சொல்லு என்ன, நானே ரேஷன் அரிசியை தான் பொங்கி தின்னுன்னு இருக்கேன். அதுக்கு தான் கோழிக்கு ரவை அரிசி கேட்டாலேன்னு எங்க அம்மா கறி அந்த அரிசியை எடுத்துட்டு போறேன். அது பொறுக்கல உனக்கு, வேலையை பார்த்துட்டு போ. எல்லா வசந்தி, உன் வீட்டுல நீ சோறே பொங்க மாட்டியே, இன்னைக்குன்னு பார்த்து கறியோ மீனோ நீ செஞ்சுக்கிற தானே, நீயாவது எனக்கு கொஞ்சம் கூட. என்னது கறி மீன் செஞ்சுக்கிறனா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நானே சோத்துக்கு வழி இல்லாம அங்கிட்டு இங்கிட்டு லாவின்னு திரியிறேன். என்கிட்ட வந்து சோறு கொடு குழம்பு கொடுன்னு. ஏ சும்மா சொல்லாத, கறி மீன் தானே வச்சுக்கிற, கறி துண்டு போடலைனாலும் ரவை ரசத்தையாத்து ஊத்து, மாப்பம் முடிச்சுக்கினே தின்னிடுவேன். பாரு பஞ்சு, என்னை கொலகாரி ஆக்காத சொல்லிட்டேன். யார் வீட்டில் போய் கறி மீன் செய்கிறாங்களோ அவங்க வீட்டு வெளியில சோறை போட்டுன்னு அப்படியே மோப்பம் பிடிச்சின்னு தின்னு, மரியாதையா போயிட்டு. நான் கெட்ட கோபத்துல இருக்கேன். ஏ சும்மா புழுவனியாட்டம் ஆடாத, நான் தான் பார்த்தேனே, உன் வீட்டுல ஒரே ரத்த வாடையா அடிச்சுது. நீ துணியை எடுத்துட்டு வந்து தொடச்சி போட்ட தெரியுமா குப்பையில, ஒரே ரத்த வாடை. அதை மோப்பம் பிடிச்சின்னு தானே வந்தேன். நீ இன்னைக்கு ரத்த பொரியல் தானே செஞ்சுக்கிற, எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரத்த பொரியலுனா, செத்த கூட. கடவுளே, வழக்கம் போல குப்பை கொட்டுற மாதிரி இல்ல, இதையும் கொண்டு போய் அவ வீட்டுல கொட்டிட்டோம். அவ வேற பார்த்து தொலைச்சிட்டா போலயே. இவளுங்க வேற ரவுண்டு கட்டி முறைக்கிறாளுவ, என்ன பண்ண போறாளுவளோ தெரியல.
ஏன் நாலு முடி, என்ன இதெல்லாம்?
சின்ன பொண்ணு எப்பயும் குப்பை கொட்டுற மாதிரி அங்க கொண்டு போய் ரத்தத்தெல்லாம் தொடச்சு போட்டுட்டு வந்துட்டு சின்ன பொண்ணு. அத மோப்பம் பிடிச்சுதான் இந்த கிழவி வந்து குழம்பு கேட்டு நிக்குது போல.
உன்ன இதோட சித்து தொலை, பண்றது அத்தனை தேவையில்லாத வேலை. ஏய் பஞ்சு கழுவி, உன்னையும் இப்ப அதே மாதிரி சமட்டணுமா?
ஏவ நீ சமட்டுனாலும் பரவாயில்ல, எனக்கு குழம்பு ஊத்தாம நான் இங்க இருந்து போகவே மாட்டேன். இங்க ஏதோ திருட்டுத்தனம் பண்றீவ, அதான் என்ன போ போன்னு விரட்டுறீவ. ஏ கீதா, நீ என்ன பண்ற இந்த கூட்டு கல்லிவ கூட? பேந்த பேந்த முழிச்சு முழிச்சு பாக்குற, ஏ என்ன? ஆண்டி, நீங்க யார் ஆண்டி? அட கடவுளே, என்ன இவ நம்மள ஆண்டிலாம் கூப்பிடுறா, மரியாதையா பேசுறாளே, என்னவா இருக்கும்? ஏ சின்ன பொண்ணு, என்னாச்சு நம்ம கீதாளுக்கு?
என்னாச்சுன்னா நீ என்ன பண்ண போற? கூட்டு போய் வைத்தியமா பார்க்க போற? வேலையை பார்த்துட்டு போவியா?
ஏ சின்ன பொண்ணு, என்னமோ விஷயம் இருக்கு, நான் கண்டறியாம விடவே மாட்டேன்.
ஆமா, இவ பெரிய நாசா விஞ்ஞானி, கண்டறிய போறாளாம். இப்ப போறியா இல்ல சமட்டவா?
ஏன் என்கிட்ட சொன்னா என்ன? ஒரே மச மசன்னு இருக்கு மூளை. என்னத்தையாவது சொன்னா நாலு தெரு போய் சொல்லிட்டு வருவல்ல.
அது சரி, குழம்பு தானே வாங்க வர, அதுக்கு எதுக்கு செம்பு குண்டான் எடுத்துன்னு வந்த?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, எப்படியும் நாலு வீட்டில் குழம்பு வாங்கி தான் என் காலத்தை ஓட்ட போகிறேன். அதான் நான் சின்ன வயசா இருக்கக்குள்ளேயே வாங்கி வச்சுட்டேன்.
<laughs> சிரிப்பே வரல, மரியாதையா போயிடு. நீ என்ன சொன்னாலும் நான் குழம்பு கொடுக்க மாட்டேன்.
ஏ எம்மா, எம்மா நேரமா மயக்கம் வந்த மாதிரி இங்க படுத்து கிடக்க ஒரு நாய் கண்டுக்க மாட்றா. இந்த உமா கழுத கூட நம்மள ஒன்றும் கண்டுக்க மாட்டுது. நல்லா சுகமா இருக்கு போல நம்ம அடி வாங்குறது. ச்சே, பேசாம நம்மளே ஏஞ்சிருவோம். எம்மா எப்பா, முன்ன மாதிரிலாம் இல்லை இப்போ உடம்பு. ஒரு சமுட்டு சமுட்டுனாலே கை கால்லாம் கொடை. இரு இரு, எனக்கு குழம்பா தர மாட்டீவ, நீங்க என்னமோ பண்றீவல்ல, ஓ மாமியார் கையிலேயே நான் போய் சொல்லி தரேன்.
போ போ, அடுத்து நீங்க தான் போய் என் மாமியார் கிட்ட சொல்லு. அப்படியே ஒரேடியா வீட்டுக்குள்ளேயே வச்சு ரெண்டு பேரையும் கொளுத்திடுறேன்.
சின்னு, ஏய் சின்ன பொண்ணு, பொறுமையா திரும்பி பாருடா.
நாலு முடி, நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. என்ன இப்ப?
ஏய் சின்னு, கோவப்படாதடா, என்னால அடி வாங்க முடியல. சின்ன பொண்ணு, கார் எடுத்துன்னு வாயேன். ஆட்டோலலாம் போனோன்னு வச்சுக்கேன், என்ன ஏதுன்னு கேட்டு உயிரை எடுப்பானுங்க. நீ போய் செத்த கார் எடுத்தாயேன்.
பாரு என்னால முடி, ஏற்கனவே நான் வீட்டுக்கு எப்படி போறதுன்னு தெரியாம தவிச்சுன்னு இருக்கேன். என் மாமியார் காரி மட்டும் என்னை பார்த்தா அங்கனையே கொன்னு புதைச்சிருவா. இதுல கார் வேற எடுத்தாரணுமா?
வேற வழியே இல்லை சின்ன பொண்ணு. இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து உள்ளதான் போய் உட்காரணும். டீசல் காசு கூட உமாவே கொடுத்துருவா சின்ன பொண்ணு. அக்கா, என்கிட்ட பணமே இல்லக்கா. அப்படியே நடிச்சிருவா நடிப்பு கள்ளி. மாசம் 1 லட்சம் ரூபாய் வாங்குறா சின்ன பொண்ணு இவ. காசே இல்லையா, என்ன நடிப்பு நடிக்கிறா இவ? ஏ உமா, அதான் கீதா வடிச்சு மண்டை கோளாறா ஆக்கிட்டல, அப்புறம் என்ன? அதுவே பெரிய விஷயம் தானே உனக்கு. அதெல்லாம் அதுக்கு ட்ரீட் வை எனக்கு. இல்ல ஊரு ஃபுல்லா போய் நீ தான் கீதாவை லூஸ் ஆக்கிட்டேன்னு சொல்லிடுவேன். ஏ உமா, இப்ப மட்டும் நீ காசு தரல, நீ கீதாவை அடிச்சு லூஸ் ஆக்கணும் தெரியுமா? அது பஞ்சு காதுலே போட்டுருவேன். அவ போய் ஊரு ஃபுல்லா பத்த வச்சிருவான். அப்புறம் பாதியில இருக்க ஹஸ்பண்ட் பறந்து வந்து ஓ மேல ஒரு கேஸை போட்டுருவான். நான் அது பரவாயில்லப்பா, ஒரே கேஸு தான், நீலாம் ரெண்டு கேஸு ஞாபகம் இருக்கா? ஏக்கா, என்னக்கா இப்படிலாம் பேசுறீவ? சரிக்கா, நானே எல்லா செலவையும் பாத்துக்கிறேன். அப்படி வா வழிக்கு. உன்னெல்லாம் பேசுற விதத்துல பேசினாதான் சரிப்பட்டு வருவல்ல.
இந்த பழப்புக்கு நீ தூக்கில தொங்கலாம் நாலு முடி.
ஏப்பா பொறாம பிடிச்சவளே, உனக்கு திறமை இல்ல, பார்த்தல என் திறமைய 5 நிமிஷத்தை எப்படி மனசு மாற வச்சேன். சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க, நானே போய் கார் எடுத்துட்டு வரேன். <laughs> கட்டவளே கீதா, உன்கிட்ட ஏது கீதா காரு? உமா, நான் காரு வாங்கிட்டேன் உமா, போன வாரம் தான் வாங்கினேன். செல்லு கூட வந்தானே. ஐயோ அம்மா, கீதா சூப்பர் கீதா அல்டிமேட். உமா பார்த்தல்ல, லூசானா கூட அவ கீதாவை செல்வாவை விட மாட்டா போல. அக்கா, சரி சரி கீதா, போய் கார் எடுத்துட்டு வா போ. சின்ன பொண்ணு, எப்படி? அதுக்கெல்லாம் ஒரு தனி பிரெயின் வேணும் சின்ன பொண்ணு, பிரெயின் வேணும்.
தூ, உன் மானங்கெட்ட பிரெயினை நீயே திரும்பி பாரு.